பிணவரையில் வந்து ஒரு இளம் பெண்ணினுடைய சடலத்தோடு உடலுறவு கொண்டதை அந்த பிணவரையில் வேலை செய்த ஒரு நபர் பார்த்ததாக
இப்படித்தான் அவர்கள் உங்கள் மீது ஒரு புகாரை அல்லது குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரங்கள் இருக்கிறதா?
வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் தான் இதுக்கு மிக மூளையாக செயற்பட்டு என்னோடு வந்து அவர்
இப்படியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிற போது அதை அப்படி ஏற்றுக்கொண்டு அந்த ஃபைலை மூடி விடுகிறார்களா?
நர்சிங் ஆஃபீஸர்ஸ் மாதிரி வச்சுக்கொண்டு தாங்க நான் அவர்களிடம் பாலியல் லஞ்சம் கோரினான், ஒரு இன்குவாரியை முடிச்சு தாரதுக்கு ஒரு பாலியல் லஞ்சம் கோரினான் என்ற ஒரு முறைப்பாடு இருக்குது. அங்க சேட்டை செய்த நான் என்ற ஒரு முறைப்பாடு இருக்குது. தாங்கள்
பாரதூரமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிற போது அவை தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அல்லது இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அதை ஏற்றுக்கொண்டு வைத்தியசாலை சமூகம் அதை மூடி இருக்கிறதா, அல்லது நீதியமைச்சர் மூடி இருக்கிறதா, அல்லது நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்களா?
அப்போ மெடிக்கல் டேர்ம்ஸை அதை வந்து தமிழாக்கம் செய்தால் அதுக்குரிய போதிய கருத்துருவாக்கத்தை நாங்கள் கொண்டு செய்ய இயலாது.
ஆனால் நாங்கள் அதையும் குறை கூறிவிட முடியாது. ஏனென்றால் அந்த துறையில் அது சார்ந்திருக்கக்கூடிய கலை சொற்களை பயன்படுத்துவது என்பது பொதுவானது.
அகலங்கம் நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Ruby's food products limited.
Catering, decoration என முற்றுமுழுதான இவெண்ட் பிளானிங் சேவையினை வழங்குகின்றது. உங்களது நிகழ்வுகள் எதுவானாலும் தங்கமான பொழுதாக மாற்றிட Ruby's catering dot co dot U K.
அதாவது நீங்கள் சமூக வலைத்தளங்களிலே கொடுத்திருக்கக்கூடிய அந்த கருத்து என்பது உங்களை ஒரு முறையற்ற வகையிலே இந்த பதவியிலே இருந்து வரித்தொதுக்கி இருக்கிறார்கள் என்கிற ஒரு கருத்தை வந்து நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீர்கள்.
ம்
இவை எப்படி உங்களுடைய அந்த அதாவது உங்களுடைய பணிக்கு எப்படி இடையூறாக அமைந்தது?
இதுதான் இல்லை, இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை வந்து மருத்துவ உலகில் வந்து ஏற்படுத்திக்குது. இந்த மரணம் தொடர்பாக நீதிமன்றத்தில் வந்து பெரிய இஷ்யூவாக போனது.
ம்
பத்திரிகைகள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குற செய்தி, இந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள்.
ம் ம்
அப்போ முத் முக்கியத்துவம் கொடுத்தா போல இவர்களுக்கு வந்து அந்த தங்களுக்கு நெருக்குகள் அதிகரிக்கல ஒட்டுமொத்த மருத்துவ உலகமும் மருத்துவ மாஃபியாக்களும் வந்து என்னை வந்து டார்கெட் பண்ண வழிகிட்டார்.
ம்
அப்போ அவர்கள் மிக முக்கியமாக கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தால், நாங்கள் ஆயிரக்கணக்கான பேஷண்ட்டை பார்க்குறோம், எங்களுக்கும் ட்ரஸ்ட் இருக்கும், சில வேளைகளில் இப்படி ஒரு சின்ன சம்பவங்கள் ஒன்று ரெண்டு சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யும், அதை இவர் பெரிய அளவில் மோட்டிவேட் பண்ணுறார் என்று சொல்லி.
ம்
அப்போ நான் அதுக்கு ஒரு மறுமொழி சொன்னேன். இவர்கள் வைத்தியர்கள் ஆயிரம் ப கேசஸ்கள் பார்க்குறார்கள், ஒரு ஒரு சில பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லி அது நடக்கிறது சகஜம்தான் என்று சொல்லிக்கல. ஒரு சிடிபி டிரைவர், நான் வருஷக்கணக்காக வந்து நான் டிரைவிங் செய்து கொண்டிருக்கிறேன், இன்றைக்கு எனக்கு சின்ன மூட்டை அவுட் ஆகிட்டுது, எனக்கு ஒரு ட்ரஸ்ட் வந்துட்டுது, நான் ஒரு ஆள் மேலே ஏற்றி போட்டேன், அவர் செத்து போனார் என்று சொன்னால் இந்த சட்டம் சும்மா விடுமா?
அவருக்கு ட்ரஸ்ட் என்று சொன்னால் அந்த கடமையில் அவர் ஈடுபடக்கூடாது. அப்போ இந்த இவர்களுடைய காரணங்கள் வந்து அங்கே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இல்லை என்று சொல்லி நான் அனைத்து நடந்த சம்பவங்கள் முழுமையாக வந்து நான் வெளிக்கொண்டு வர வெளிக்கிட்ட உடனே இது தங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்த போகிறது என்பதற்காக நேரடியாக நீதி அமைச்சில் வந்து இவர் செய்கிறதால தங்களுக்கு இடையூறாக இருக்குது, நாங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குது, இவரை நீங்கள் பதவியிலிருந்து நீக்குங்கன்னு சொல்லி பல தடவைகள் நீதி அமைச்சுக்கு முறையிட்டார்கள். ஆனால் நீ நீதி அமைச்சு வந்து அதை செவிசாய்க்கவில்லை. பிறகு முப்பத்தி ஏழு பேரை அவர்கள் முப்பத்தேழு பேரை அரேஞ்ச் பண்ணி அவர்களிடமிருந்து கையை கைய கையொப்பம் வாங்கி அதில் தங்களுக்கு தேவையான விடயங்களை எழுதி சுகாதார அமைச்சர், அப்போ நல்லாட்சி அரசாங்கத்தில் சுகாதார அமைச்சராக இருந்த ரஜித சேனரத்னா அவர்களை ஊடாக நீதி அமைச்சுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து என்னுடைய பதவியை முடிவுறுத்தினார்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு.
ம்.
நான் அப்போ என்ன என்ன அது காரணம் ஒரு காரணமும் சுட்டி காட்டப்படவில்லை.
என்ன காரணத்தை குறிப்பிட்டிருந்தார்கள்? என்னென்ன காரணங்கள் இங்கு சுட்டி காட்டப்பட்டது?
உங்கள் மேல் சொல்லப்பட்ட உங்கள் மேல் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பாக எம்மால் மேற்கொள்ளப்பட்ட புலன் விசாரணையின் அடிப்படையில் தங்களுடைய பதவி முடிவுறுத்தப்படுகிறது.
ம்.
இதுதான் என்னுடைய முடிவுறுத்தல் கடிதத்துக்குரிய ரீசனாக அதில் போட்டு கிடந்தது.
ம்.
திருப்பி நான் ரீ அப்பீல் பண்ணிக்கல கூட இதே ரீசனை தான் சொல்லினேன்.
ம்.
எவ்வகையான முறைப்பாடு, யார் முறைப்பாடு செய்தது, என்ன வகையான இன்குவாரி நடந்தது, விசாரணை நடந்தது, எந்த விதத்துக்கும் ஒரு மறுமொழியும் இல்லை.
ம். குறித்த ஆவணங்கள் உங்களிடத்துல இருக்கிறதா?
இது வந்து நாங்கள் ஆவணம் என்னட்ட இல்லை.
ம்.
வேணும் என்று சொன்னால் இப்போ தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வந்து நாங்கள் கொப்பி எடுக்கலாம்.
இல்லை, நான் உங்களிடம் கேட்பது, அதாவது உங்களுடைய இந்த பதவி முடிவுறுத்தப்படுவதாக நீதியமைச்சாலே உங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம் உங்களிடம் இருக்கிறதா?
ஓ ஆமாம், கடிதம் என்னட்ட இருக்குது.
ம்.
அதே நேரத்தில் வந்து திருப்பி நான் அப்பீல் பண்ணி அதற்கும் வந்து இல்லை, உங்களுக்கு திருப்பி மீள பதவி வழங்குவதற்கு சந்தர்ப்பம் இல்லை என்று சொல்லி திருப்பியும் வந்திருக்கு.
ம். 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 இப்படி இருக்கிற போது என்ன அடிப்படையிலே அண்மையிலே சமூக வலைத்தளங்களிலே ஒரு அதாவது நீங்கள் பணியில இருக்கிற போது தவறான நடத்தையை கொண்டிருந்ததாக ஒரு கருத்தை வந்து அதாவது இங்கிருந்து அமைச்சுக்கு கொடுத்ததாகவும் இதை நீங்கள் சமூக வலைத்தளங்களே பகிர்ந்திருக்கிறீர்கள்.
ஓ அதுதான் உண்மையில உண்மையில என்னென்னு சொன்னால் முப்பத்தி ஏழு வகையான முறைப்பாடு, முப்பத்தேழு பேர் சேர்ந்து முறைப்பாடு கொடுத்த மாதிரி முறைப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
எப்படி அது? ம்.
என்னுடைய நண்பர், நெருங்கிய நண்பர், அவர் வந்து இப்போ இருக்கிற நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ அவர்கள் அவர்களுடைய ஒரு அணைவின் காரணமாக, அவருடைய அறிமுகம் காரணமாக நீதி அமைச்சுக்கு சென்று எனக்கு உதவி செய்ய வேண்டும், இப்படி நாங்கள் திருப்பி திருப்பி அப்பீல் பண்ணி கொண்டிருக்கிறோம், இவருடைய பதவி வந்து அவர் யாழ்ப்பாணத்துக்கு வி விஜயம் மேற்கொள்ளைகள் அவருடைய என்னுடைய நண்பர் வீட்டுக்கு விஜயதாச ராஜபக்ஷ நீதி அமைச்சர் வந்து விஜயம் செய்தவர்.
ம். ம்.
அப்போ நானும் அந்த இடத்தில் இருந்தேன். நான் அப்போ அவர்கிட்ட எங்களுடைய நண்பர் சொன்னார், இவர் என்னுடைய நண்பர், மிக நல்லவர், இப்படி இவருக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, இப்படி நீதியமைச்சால வந்து கொரோனராக இருந்தவர் உடனடியாக இவருடைய பதவியை வந்து இவங்க பல முடிவுறுத்திட்டாங்க, எங்களுக்கு இந்த பதவியை மீள, அப்போ அதுக்கு என்ன பிரச்சனை இல்லை, செய்யலாம், நீங்கள் நாங்கள் அங்கே போய் நான் கொழும்புக்கு போன அப்புறம் நான் அவர்கிட்ட ஃபைலை பார்த்துட்டு நான் ரீஅப்பாயின்மெண்ட் போடுறேன்னு என்று சொல்லி போட்டு போனேன்.
ம் ம்
அதுக்கு பிறகு ஜே அவர் என்னுடைய நண்பரும் அங்கே போனவர். அங்கே போய் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த என்னுடைய பர்சனல் ஃபைலை எடுத்து பார்க்கல தான் அப்போ இவர் ராஜ விஜயதாச ராஜபக்ஷ அவர்கள் சொல்கிறார், இந்த பதவி உதய உதய உதயஸ்ரீக்கு வந்து நான் இந்த கடிதங்களையோ சரி இந்த சாட்சியங்களோ சரி நான் நம்ப இல்லைன்னு சொன்னால் நான் அவரை சந்திச்சிருக்கிறேன், அவருடைய பிஹேவியர் இதெல்லாம் வந்து இது பொய்யானதுன்னு சொல்லி எங்களுக்கு விளங்குது.
ம்
ஆனால் இதுக்கு முன்னம் இருந்த தலதா அத்துக்கோரள அப்போ நீதியமைச்சராக இருந்த காலம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
ம் எத்தனை குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள்? என்னென்ன குற்றச்சாட்டு என்னென்ன குற்றச்சாட்டுகள்? ம்
அதில் வந்து மிக முக்கியமான முறைப்பாடு வந்து நான் பிணவரையில் வந்து ஒரு இளம் பெண்ணினுடைய சடலத்தோடு உடலுறவு கொண்டதை அந்த பிணவரையில் வேலை செய்த ஒரு நபர் பார்த்ததாக கையொப்பமிட்டு அவர் கையொப்பமிட்டிருக்கிறார், மேலே வந்து லெட்டர் டைப் பண்ணப்பட்டிருக்கிறது.
அந்த கடிதம் யாரால் அனுப்பப்பட்டிருக்கிறது? யார் கையொப்பமிட்டிருக்கிறார்?
வைத்தியர் சங்கம், வட மாகாண வைத்தியர் சங்கத்தால் வந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. அதுக்கு மூல மூளையாக செயற்பட்டது இப்போ தற்போது வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இருக்கிற வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் தான் இதுக்கு மிக மூளையாக செயற்பட்டு என்னோடு வந்து அவர் பர்சனலாக வந்து முரண்பட்டதில் வந்து மிக மிக அதிகமாக என்னை பற்றி ஊடகங்களுக்கு வந்து ஊடக அறிக்கைகள் செய்திகள் வந்து என்னை பற்றி தவறான செய்திகளை வந்து வழங்கியதில் அவர் வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஏனென்று சொன்னால் இந்த பிரச்சனைகள் வைத்தியசாலை பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வரைக்குள்ள அவர் என்ன கூப்பிட்டு வார்ன் பண்ணினவர். இப்போ நீங்கள் வந்து வந்தால் வந்த பாருங்கோ, இதெல்லாம் வெளியில் கொண்டு வர தேவையில்லை என்று சொல்லி என்ன ஓன் பண்ணினவர். அப்போ நான் என்ன என்னென்ன நீங்கள் கண் கட்டுப்படுத்துவதற்கு உங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. ஏன்னா நான் உங்களுக்கு கீழே வேலை செய்யலை, நான் வேலை செய்கிறது வந்து நீதி அம நீதி அமைச்சு அதனூடாக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்துக்கு கீழே தான் நான் வேலை செய்கிறேன். எந்த என்னை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குரிய அதிகாரம் ஒரே ஒரு நபருக்கு இருக்கு என்று சொன்னால் யாழ்ப்பாணம் நீதவானுக்குத்தான் இருக்குதே ஒழிய நீங்கள் என்ன கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் உங்களுக்கு அதிகாரம் இல்லை. அப்போ இது நடந்த சம்பவங்கள் முழுக்களும் வந்து நான் நீதி அம நீதிமன்றத்துக்கு வந்து அனுப்பியிருந்தேன். அந்த நீதி நீதிமன்றத்தில் வந்து அப்போது சத்தியமூர்த்தியையும் உதவி பணிப்பாளராக இருந்த பவானந்த ராஜாவையும் கூப்பிட்டு நீதிமன்றம் எச்சரிக்கை செய்தது என்று சொன்னால் உடனடியாக திடீர் மரண விசாரணை அதிகாரி சொல்கிற குறைபாடுகளை வந்து நிவர்த்தி செய்யுங்கள். அவர் வந்து அந்த இடத்தில் ஒரு ஆக்டிங் மேஜிஸ்ட்ரேட், ஒரு ஒரு பதில் நீதவான் கடமையைத்தான் அவர், என்னுடைய கடமையைத்தான் அவர் செய்கிறார். அவர் அவருக்கு நீங்கள் என் உரிய கௌரவத்தை வழங்க வேண்டும், கடமை நேரத்தில் உரிய கௌரவத்தை வழங்க வேண்டும். அவர் சுட்டிக்காட்டின குறைபாடுகளை வந்து நிவர்த்தி செய்யும் என்று சொல்லி நீதிமன்றத்தால் அவர்களுக்கு ஒரு ஆலோசனை வழங்கப்பட்டது.
இந்த இடத்துல இன்னும் ஒரு விடயம் நீங்கள் குறிப்பிடுகிற, அதாவது நீங்கள் உங்களுடைய ஒரு நண்பர் மூலமாக அமைச்சரை பார்த்திருக்கக்கூடிய உங்களுடைய அந்த சுய கோவை, உங்களுடைய சுய விவர கோவை, அங்கே உள்ளடக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுக்கள், இவற்றுக்கு உங்களிடத்திலே ஆதாரங்கள் இருக்கிறதா?
அது ம் நிச்சயமா என்னென்னு சொன்னால் என்னுடைய எனக்கு லெஜர் இருக்குது. நான் எந்த டைம் எனக்கு வந்து நீதிமன்றத்தால் எந்தெந்த திகதியில் வந்து வழக்கு இன்குவாரி போடப்படுகிறது, நான் எந்த நேரம் வந்து வைத்தியசாலைக்கு போகிறேன், எந்த எந்த பேர் எந்த நபருடைய சடலத்தை நான் பார்வையிடுகிறேன்.
ம் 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 ம்
மற்றது எல்லாருக்குமே தெரியும் என்னென்னு சொன்னால் பிணவரைக்கு நாங்கள் திடீரென்று உள்நுழைய முடியாது.
ம்
ஏன்னா பிணவரையை எந்த நேரமும் பிணவரையில் வேலை செய்கிற லேபர்ஸ் அந்த ஊழியர்கள் வந்து பூட்டி துறப்படுத்தி வச்சிருப்பார்கள்.
ம்
நாங்கள் போனால் தான் அந்த கதவை திறந்து உள்ளுக்குள்ளே நாங்கள் போய் சடலத்தை பார்வையிட முடியும்.
ம்
அதுக்கும் எங்களுக்கும் சடலத்துக்கும் இடையில் ஒரு கண்ணாடி தடுப்பு இருக்கும். கண்ணாடி தடுப்புக்கு உள்ளே தான் சடலம் இருக்கும். வெளியே நாங்கள் இருந்து அந்த கண்ணாடி கிட்ட கொண்டு வந்து தான் அவர்கள் காட்டுவார்கள். நாங்கள் அதை பார்த்து குறிப்புகள், சடலத்தில் இருக்கின்ற காயங்கள், தழும்புகள், அங்க அடையாளங்கள், அதுகளை வந்து நாங்கள் குறிப்பிடும்.
ம் இதே நேரத்தில் இப்படித்தான் அவர்கள் உங்கள் மீது ஒரு புகாரை அல்லது குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரங்கள் இருக்கிறதா?
ஓ இப்போ நாங்கள் இப்போ தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வந்து நாங்கள் இப்போ நீதி அமைச்சுக்கு வந்து நாங்கள் ஒரு கடிதம் ஒன்று அனுப்ப போகிறோம். எங்களுடைய மு முறைப்பாடு சம்பந்தமாக கொப்பி வந்து எங்களுக்கு தர சொல்லி, ஏனென்று சொன்னால் நாங்கள் மீ உயர் நீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நாங்கள் வழக்கு தாக்கல் செய்ய போகிறோம் என்ற ஒரு அடிப்படையில் வந்து நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வந்து நாங்கள் இருக்கோம் என்றால் ஒருத்தர் பாக்கி இல்லை, இரண்டு பேர் அந்த கடிதங்கள் பார்த்திருக்கிறார்கள்.
ம் ம்
அது எனக்கு நெருங்க நெருங்கிய ஒரு வேண்டப்பட்ட ஒரு ஒருத்தரும் பார்த்திருக்கிறார். அவர் பார்த்தது வந்து இப்போ அஞ்சு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னமே அவர் பார்த்துட்டார். அவர் நான் மனசு கஷ்டப்படுவேன் என்றதுக்காக அவர் அந்த விடயத்தை சொல்லி இல்லை. அப்போ பிறகு வந்த நண்பர் வந்து அவர் என்னட்ட ஒன்றுமே ஒழிக்க மாட்டார். அப்போ அவர் வந்து எனக்கு பர்சனலாக ஃபோன் பண்ணி கூப்பிட்டார், உதயஸ்ரீக்கா வந்துட்டு போங்கன்னு. அப்போ நான் போனேன். உதயஸ்ரீ, நான் உங்களுக்கு ஒன்றுமே ஒழிக்க மாட்டேன், உங்க என்னை பற்றி தெரியும் தானே உங்களுக்கு, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் ஒரு விஷயம் சொல்லுவேன்னு சொல்ல. இல்லை ஜெயலன்னு நீங்கள் சொ நீங்கள் சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்க பிரச்சனை இல்லை என்று சொல்லத்தான் சொன்னார். இப்படி இப்படி பிரச்சனை, நீங்கள் இப்படியான பிரச்சனை இருக்குது, சடலத்தோடு உறவு கொண்டது என்று சொல்லி ஒரு முறைப்பாடு இருக்குது. நர்சிங் ஆஃபீஸர்ஸ் மாதிரி வச்சு கொண்டு தாங்க நான் அவர்களிடம் பாலியல் லஞ்சம் கோரி நான் ஒரு இன்குவாரியை முடிச்சு தாரதுக்கு ஒரு பாலியல் லஞ்சம் கோரினான் என்ற ஒரு முறைப்பாடு இருக்குது. அங்க சேட்டை செய்த நான் என்ற ஒரு முறைப்பாடு இருக்குது. தாங்கள் கொரிடோலால் நடந்து போய்க்கல தங்களோட பைக்கில் தட்டினதா என்று சொல்லி ஒரு முறைப்பாடு இருக்குது. மற்றது வந்து லஞ்சம் வாங்கியதாக ஒரு முறைப்பாடு என்றது பலதரப்பட்ட முறைப்பாடு, ஆக்களோட முரண்பட்டது, ஆக்களோட பிரச்சனைப்பட்டது, ஆக்களை மதிக்காமல் இருந்தது என்று சொல்லி தனித்தனி தனித்தனியாக வந்து அந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அவர் வந்து சொன்னார், இப்படியான முறைப்பாடுகள் இருக்கிறபடியால் தான் எங்களால் இவ்வளவு காலமும் உங்களுக்கு வந்து அந்த பதவியை மீளவும் வழங்க இல்லைன்னு சொன்னால்,
ஆனால் இந்த இடத்திலே நீங்கள் குறிப்பிடக்கூடிய கருத்து, இப்படி ஒரு முறைப்பாடு, பல்வேறு முறைப்பாடுகள் அங்கே முன்வைக்கப்படுகிற போது இப்படியான முறைப்பாடுகள் இருப்பதால் உங்களுடைய பதவியை நாங்கள் மீள வழங்கவில்லை என்று எப்படி நீதியமைச்சில் இருந்து அப்படியான ஒரு கருத்தை சொல்லலாம்? ஏனென்றால் இப்படியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிற போது அதை அப்படி ஏற்றுக்கொண்டு அந்த ஃபைலை மூடி விடுகிறார்களா?
இவ நீதி நீதி அமைச்சு வந்து ம்
அப்படி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். என்றால் இவை பாரதூரமான குற்றச்சாட்டுகள். பாரதூரமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிற போது அவை தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அல்லது இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அதை ஏற்றுக்கொண்டு வைத்தியசாலை சமூகம் அதை மூடி இருக்கிறதா, அல்லது நீதியமைச்சர் மூடி இருக்கிறதா, அல்லது நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்களா? ஏ
நான் என் என்னுடைய சைட்டிலிருந்து நிறைய முயற்சிகள் செய்திருக்கிறேன்.
ம்
நான் ஜனாதிபதிக்கு என்னுடைய சம்பந்தமாக கடிதம் அனுப்பியிருக்கிறேன். இந்த இதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருக்கையில் அவருக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கின்றேன்.
ம்
எங்களுடைய டக்ளஸ் தேவானந்த் அவர்களுக்கும் ஐந்து தடவைக்கு மேலே என்னுடைய பிரச்சனையை சொல்லி பர்சனலாக ஃபைல் போட்டு என்ன நடந்தது சகலதும் போட்டு யார் யார்கிட்ட அறிவிச்சனான்னு சொல்லி ஃபைல் போட்டிருக்கிறேன். அவர்கள் வந்து அதை ரிசீவ் பண்ணுறதுக்குரிய கடிதங்கள் அனுப்பியிருக்கிறார்கள்.
ம்
ஆனால் அடுத்த ஸ்டெப்புக்கு தான் ஒருத்தரும் போயில்லை. இப்போ டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர் அவர்கிட்ட கொடுக்கல கூட அவர் கதைச்சவர், என்னோட ஃபோனில் கதைச்சு என்ன விஷயம், சரி நான் பார்த்துக்கொள்கிறேன் என்று சொன்னார்.
ம்
அதுக்கு பிறகு நான் பல தடவைகள் ஃபோன் பண்ணிக்கல, அவரை ஆன்சர் பண்ண அவர் அதை தவிர்க்கிறார். இப்போ அதுக்குள்ள இன்னொரு ஆள் வந்து அதுங்க அங்கே அவர்கிட்ட ஆஃபீஸில் இருந்தது, அவரும் ஒரு பொறுப்பான ஆள் தான். அவர்கிட்டையும் ஃபோன் பண்ணிக்கல, அவரும் ஆன்சர் பண்ணாமல் தவிர்க்கல. ஏதோ ஒரு பாரதூரமான பிரச்சனை இதுக்கு இருக்குன்ற. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை என்று சொல்லி பார்த்தால், நீதி அமைச்சில் இருந்த ஒரு தகவல் எனக்கு எனக்கு பர்சனலாக வந்து அன்அஃபிஷியலாக வந்து சொல்லப்பட்டது என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மருத்துவ சங்கமும் கொழும்பு மருத்துவ சங்கம் தாய்க்கழகமும் வந்து சேர்ந்து கடிதம் கொடுத்திருக்கணும். இவர் இருந்தால் தங்களுக்கு நெருக்கீடு, இவர் இப்படி கதைச்சு அரைக்க விடுறதால தங்களுடைய கௌரவத்துக்கு பாதிப்பு, தங்களுடைய டியூட்டி செய்ய இயலாது, சில சில தவறுகள் நடக்கிறது வழமை தான், ஆனால் இதை அவர் பெரிய அளவில் மோட்டிவேட் பண்ணுறாருன்னு சொல்லி தாய்க்கழகம் சேர்ந்து கொடுத்துரு கொடுத்துருக்குது. அதுலேயும் என்னொன்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், உதயஸ்ரீ நீங்கள் தனி மனிதன், உங்களுக்கு சாதகமாக நாங்கள் ஃபேவரான ஒரு முடிவு எடுத்தோம் என்று சொன்னால் மருத்துவ சங்கம் ஒட்டுமொத்தமாக ஸ்ட்ரைக் பண்ணும். மருத்துவ சங்கம் ஸ்ட்ரைக் பண்ணினால் அரசாங்கம் பொதுமக்களுக்கு நோயாளர்களுக்கு பாதிப்பு, நோயாளருக்கு பாதிப்பு வந்தால் அது அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கும். ஆகவே நாங்கள் இது இதை பரிசீலிக்க முடியாதுன்னு சொல்லி அன்அஃபீஷியலாக வந்து எனக்கு ஒரு தகவல் வழங்கப்பட்டது. ஆனால் இதுவரைக்கும் இற்ற வரைக்கும் எந்த ஒரு விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை. எந்த விளக்கம் கேட்டு வந்து எனக்கு ஒரு நீதி அமைச்சால வந்து இந்த இப்படியான முறைப்பாடுகள் இருக்குது, இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறீங்களன்னு சொல்லி எந்த விதமான விளக்கமும் கோரவில்லை. மற்றது இப்போ இப்போ இது வந்து இப்போ ஒரு பாலியல் துஷ்பிரயோகம், அது சடலத்தோடு இருந்தாலும் சரி நேரடியாக இருந்தாலும் அது ஒரு பாரதூரமான பிரச்சனை. இதற்கு வந்து யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனை பணிப்பாளர் வந்து உடனடியாக போலீஸில் வந்து அறிவிச்சிருக்கணும். இந்த சம்பவம் நடந்தது உண்மையாக இருந்தால் போலீஸ் ஆக்ஷன் எடுத்து என்ன கொண்டு போய் நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணி என்ன சிறையில் அடைத்திருக்க வேண்டும். பாலியல் ரீதியான குற்றச் செயல் இது ஒரு பாரதூரமான குற்றச் செயல். அது ஒரு சடலத்தோடு புணர்ந்தது என்று சொன்னாலும் அது ஒரு பாரதூரமான. ஏன் அவர்கள் வந்து லீகல் ஆக்ஷன் எடுக்க இல்லை? மற்றது நீதி அமைச்சு வந்து இது சம்பந்தமாக விசாரணை செய்கிறதுக்கு ஏன் யாழ்ப்பாணம் போலீஸுக்கு கட்டளை இல்லை? யாழ்ப்பாண நீதிமன்றத்திற்கு வந்து இதை ஏன் விசாரணை செய்வதற்கு ஏன் கட்டளை இல்லை? ஏனால்
இவை எல்லாவற்றுக்கும் முன்பாக நீங்கள் குறிப்பிடுகிற இந்த குற்றச்சாட்டுகள் ஒரு எழுத்து மூலமாகவோ அல்லது ஒரு ஆவணம் மூலமாகவோ உங்களிடத்திலே காணப்படவில்லை, உங்களிடத்திலும் அது காணப்படவில்லை.
ம்
இப்படி இருக்கிற போது செவி வழியாக உங்களுக்கு குறிப்பிட்டு இருக்கக்கூடிய கதைகளை வைத்துத்தான் நீங்கள் அடுத்தடுத்த வினாக்களை தொடுக்கிறீர்கள்.
ம் ம்
ஆகவே என்னுடைய அனுமானத்தின்படி இதற்கு மிக முக்கியமாக நீங்கள் குறிப்பிட்டதை போன்று தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே இதற்கான முக்கியமான ஆவணங்களை நீங்கள் அதாவது உங்களிடத்திலே சேர்ப்பித்த பிற்பாடு அல்லது நீங்கள் அதை பெற்றுக்கொண்ட பிற்பாடு மேலதிகமான விவரங்களை நாங்கள் உரையாடலாம் என்பது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ம் இல்லை, இதில் வந்து என்னென்னு சொன்னால் ஒருவர் சொன்னால் பரவாயில்லை, இருவர் இருவர் வந்து அந்த பர்சனல் ஃபைலில் அந்த கடிதங்களை பார்த்துருக்கிறார்கள். அப்போ அதிலே ஒருத்தர் வந்து நாலு வருஷத்துக்கு முன்னம் அந்த கடிதத்தை பார்த்துருக்கிறார், அந்த முறைப்பாடுகளை பார்த்துருக்கிறார். நான் மனதளவில் பாதிக்கப்படுவேன், நான் கஷ்டப்படுவேன் என்றதுக்காண்டி அவர் அதை அப்படியே நாசூக்காக விட்டுட்டார். அப்போ என்னுடைய நண்பர் வந்து எனக்கு எந்த விதத்திலும் என்ன எனக்கு ஒழிக்க மாட்டார். அவர் என்னோட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவார், என்னோட கதைப்பார். அவர் என்ன செய்தாருண்டா, உடனடியாக வந்து என்ன இருத்தி வச்சுக்கொண்டு ஸ்பீக்கர் ஃபோனில் விட்டுட்டு முதல் பார்த்தவருக்கு ஃபோன் பண்ணி இப்படி ஹலோ நான் இப்படி இன்னார் கதைக்கிறேன், இப்படி உதயஸ்ரீன்ற பிரச்சனை என்ன மாதிரி என்று சொல்ல, அவர் உடனே சொல்கிறார், அடே அவன் பாவமடாப்பா, அவன் சரியாக அவங்கள் வச்சு அவனை பழி வாங்கி போட்டாங்க, இன்னும் இன்னும் பிரச்சனை இருக்குது, அவங்க அவனுக்கு இப்படியான முறைப்பாடெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, நான் முன்னமே பார்த்துட்டேன், அவன் மனசு கவலைப்படுவான்ன்றதுக்காண்டி அவன்கிட்ட நான் உண்மையை சொல்லி இல்லை, நான் மறைச்சிட்டேன் என்று சொல்லி அவர் சொல்லிக்கல தான் எனக்கு அந்த நூற்றுக்கு நூறு வீதம் இந்த முறைப்பாடுகள் உண்மை என்ற ரீதியில் வந்து நான் அறிஞ்சு கொண்டேன். ஏனென்று சொன்னால் ஒரு சின்ன பிரச்சனைக்காக என்னுடைய என்ன இன்ட்ரிக் பண்ணியிருந்தால் ஜனாதிபதி வந்து கடிதம் இந்த இந்த விஷயத்தை மீளாய்வு செய்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுங்க என்று சொல்லி ஜனாதிபதி சேலத்தில் இருந்து நீதியமைச்சுக்கு கடிதம் போயும் ரெண்டு வருஷமாகுது, இதுவரைக்கும் ஒரு நடவடிக்கையும் இல்லை என்று சொல்லிக்கல.
நீங்கள் அந்த கடிதம் தொடர்பாக மேலதிகமாக ஏதாவது நீங்கள் தொடர்பு தொடர்புகளை மேற்கொண்டீர்களா அல்லது என்ன நடந்தது?
எவ்வளவு ஒரு பாரதூரமான எதுக்கு?
ஜனாதிபதி செயலகத்தாலே உங்களுடைய இந்த பணி முடிவுறுத்தல் தொடர்பாக நீங்கள் ஆராய்ந்து தகவல்களை சமர்ப்பியுங்கள் அல்லது மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஜனாதிபதி செயலகத்தால் நீதியமைச்சுக்கு பணிக்கப்பட்ட பின்னரும் கூட உங்களுக்கான ஒரு பிரதி இங்கே அனுப்பப்பட்டிருக்கு.
ஓ
அதற்கு பின்னர் கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் அமைதியாக இருக்கிறதுன்னு நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள்.
ஓ
ஆகவே அடுத்து ஏதாவது முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீர்களா?
இல்லை, நான் ஐந்து வருடமாக முயற்சி பண்ணி எந்த விதமான சக்சஸும் இல்லை என்று சொல்லி பிறகு நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ சொன்னார் என்னென்னு சொன்னால், நீங்கள் இதில் முயற்சி பண்ணி வெற்றி அடைவீர்கள் என்று நான் நம்ப இல்லை.
இதற்கு பதிலில்லை என்று தொடர்பு கொண்டீர்களா?
ஏனென்றால் இதை வந்து நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு வழக்கினூடாகத்தான் நீங்கள் இதை எடுக்க முடியும். ஆனால் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இவர்கள் அந்த பொய்ச்சாட்சி சொன்னாக்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி நிற்கணும் என்று சொன்னால் கொஞ்சம் நெருக்கிட தான் இருக்கும். எங்கள்கிட்ட வந்து உங்கள்கிட்ட சாட்சிகள் இருக்குதான்னு சொல்லிக்கல அந்த நேரம் நான் ஒன்றுமே சொல்ல இல்லை. அப்போ இதை வந்து இப்படியே விட்டுட்டு வேறு ஏதாவது துறைகளை வந்து நீங்கள் சாய்ஸ் பண்ணி செய்யலாமே உதயஸ்ரீ என்று சொல்லி நீதியமைச்சர் கூட எனக்கு அட்வைஸ் பண்ணினார். அந்த அந்த விடயத்தை பொறுத்தவரையில் என்றால் இப்போ தங்களால் இது முடிவெடுக்க முடியாது. முடிவு இந்த இந்த விடயத்தை மாற்றம் செய்யணும் என்று சொன்னால் அது மீ உயர் நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டால் தான் முடியும், நீங்கள் அங்கே தான் போய் ட்ரை பண்ணணும் என்று சொல்லி.
அப்படியானால் இறுதியாக ஒரு வினா, அதிகாரம் வென்றிருக்கிறது என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
அதிகாரம் என்றில்லை, பணபலம் வென்றிருக்கிறது என்பதுதான் முடிவு. என்று சொன்னால் இப்பொழுது வந்து ஒட்டுமொத்த உலகத்தையும் இந்த பணம் தான் ஆண்டு கொண்டிருக்கிறது. நியாயங்கள் இப்போ சட்டத்தையும் வந்து பணத்தினூடாக வளைக்கலாம் என்றது வந்து நிறைய நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையாக உண்மையாக இருக்கிறது. இப்போ இப்போ அண்மையில் பார்த்தீங்களென்று சொன்னால் இப்போ பொது மனிதர்களுக்காக அல்லது பொதுமக்களுக்காக இயற்றப்பட்ட சட்டவாக்கத்தை விட பாதுகாப்பு அமைச்சுக்காக இயற்றப்பட்ட சட்டவாக்கம்தான் இலங்கையிலே மிக மிக அதிகமாக இயற்றப்பட்ட சட்டவாக்கம். இப்போ உண்மை உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்தியா அண்மையில் அண்மை நாடான இந்தியாவில் வந்து தற்கொலைக்கு தூண்டிய வழக்கு போடலாம், போட்டால் ஏழு தொடக்கம் பதினாலு வருடங்கள் வந்து அவருக்கு சிறை தண்டனை கொடுக்கக்கூடிய சட்ட ஏற்பாடு வந்து அங்கே இருக்குது. தற்கொலைக்கு தூ தூண்டுறண்டா ஒருத்தர் காதலித்து ஏமாற்றி ஒருத்தர் சூசைட் பண்ணினால் அல்லது போனால் அவரை பொது பொதுமக்கள் முன்னிலையில் மான அவமானகரமாக பேசி அவருடைய மனதை பாதிக்க பண்ணி அவர் தூக்கு சூசைட் பண்ணினால் அப்படியான சம்பவங்கள் வந்து தற்கொலைக்கு தூண்டுவதான வழக்குகள் வந்து அங்கே போடலாம் என்று சொன்னால் ஒவ்வொரு காலத்துக்கு காலம் பொதுமக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய அந்த சூழலுக்கு நன்மை பயக்கக்கூடிய அந்த சூழல் அந்த நாங்கள் இருக்கின்ற காலத்துக்கு தேவையான வழக்கு சட்ட வாக்கங்கள் வந்து அங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆனால் இலங்கையை பொறுத்தளவில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பொதுமக்களுக்கு தேவையான சட்டவாக்க வரைவுகளை வந்து முன்மொழிவதில்லை. ஆனால் அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் பாதுகாப்பு சம்பந்தமாக அவசரகால தடை சட்டம், பயங்கரவாத தடை சட்டம், அப்படியான தூ பாதுகாப்பு சம்பந்தமான சட்டவாக்கங்கள் தான் பெருமளவிலே வந்து யா இலங்கையில் நடைபெறுகிறதை ஒழிய பொதுமக்கள் நலன் சார்ந்து பெருமளவு புதிய சட்டங்கள் வந்து உருவாகுவதுண்டா இல்லை. இருக்கிற சட்டங்கள் திருத்தப்படுகிறதுண்டா அதுவும் இல்லை. இப்போ மருத்துவம் சார்ந்த சட்டங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்த காலத்தில் எழுதப்பட்ட சட்டங்கள்லாம் இப்போவும் நடைமுறையில் இருக்குது. அப்போ இங்கே வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால் ஒரு மெடிக்கல் நெக்லிகன்ஸ் என்று சொல்லிக்கல இலங்கை வரலாற்றிலேயே வந்து மெடிக்கல் நெக்லிகன்ஸ் சம்பந்தமாக ஒரு வைத்தியர் தண்டிக்கப்பட்ட சம்பவம் இங்கே இல்லை.
நடைபெற இல்லை, இங்கே நடைபெறவே இல்லை. அப்போ என்னென்று வந்து வைத்தியர்கள் பயப்படுவார்கள்? அப்போ வைத்தியர்கள் செய்கிற விஷயம் என்னென்று சொன்னால், அவர்கள் வந்து அந்த தாங்கள் தப்பிக்கொள்வதற்காக மெடிக்கல் டேர்ம்ஸை பயன்படுத்துகிறார்கள். அப்போ மெடிக்கல் டேர்ம்ஸை அதை வந்து தமிழாக்கம் செய்தால் அதுக்குரிய போதிய கருத்துருவாக்கத்தை நாங்கள் கொண்டு செய்ய இயலாது.
ஆனால் நாங்கள் அதையும் குறை கூறிவிட முடியாது. ஏனென்றால் அந்த துறையில் அது சார்ந்திருக்கக்கூடிய கலை சொற்களை பயன்படுத்துவது என்பது பொதுவானது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
இல்லை, உண்மையில் வந்து லங்ஸ் இன்ஃபெக்ஷன்ன்றது வந்து சுவாச தொற்று என்றதோட முடிந்தது. இது வந்து மெடிக்கல் டேர்ம்ஸ். நாங்கள் தமிழில் சொல்ல போனால் நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தமிழில் சொல்லிக்கல நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கின்ற எதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அடுத்த கேள்வி. அப்போ தமிழில் சொல்லி அப்போ அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லிப்போம்.
அதே தான் நீங்கள் ஆங்கிலத்திலும் கேட்கலாம். லங் இன்ஃபெக்ஷன் என்கிற போது எதற்காக என்று கேட்கலாம்.
மற்றது வந்து இந்த இந்த டேப்லெட்ஸுகள் வந்து கொடுக்கல கூட அந்த டேப்லெட்ஸுகள் பேருகள், இந்த மருந்து வந்து என்னத்துக்காக பயன்படுத்தப்படுகிறது, எவ்வளவு அளவில் பயன்படுத்தப்படுகிறது, அதிகப்படியான இந்த மருந்தை பாவித்தால் என்னென்ன பக்க விளைவுகள் ஏற்படும் என்றதெல்லாம் வந்து அங்கே மெடிக்கலி இதில் வந்து சுட்டிக்காட்டப்படுவதில்லை.
ம்
அதனால் தான் வந்து இலகுவாக வந்து இந்த மெடிக்கல் சம்பந்தமான அந்த குறைபாடுகள், அந்த மெடிக்கல் நெக்லிகன்ஸ் செய்யப்பட்ட அந்த விஷயங்கள் வந்து தப்பி தப்பிக்கொள்ளுகிறது. உண்மையில் வந்து ஒரு ஒரு கருத்துருவாக்கம் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால், சட்டங்கள் வந்து சிலந்தி வலை போல சிறிய சிறிய பூச்சி புழுக்கள் வந்து மாட்டிக்கொள்கிறது, பெரிய பண முதலைகள் வந்து வலையை பிச்சு கொண்டு வெளியில் போகும். இதுதான் எங்கள் உலக உலகத்தில் நடக்கிற விடயங்கள். அதுவும் வளர்முக நாட்டில் நடக்கிற மிகப்பெரிய விடயங்கள் வந்து இந்த சட்டத்தை அமுல்படுத்துகிற துறைகளுடைய நெகிழ்வுத்தன்மை.
நாங்கள் தொடர்ச்சியாக உரையாடலாம். ஆனால் நேரத்தையும் கருத்திலே கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நீங்கள் உரையாடியதை போன்று உங்களுடைய ஆவணங்கள் அல்லது உங்களுடைய உங்களுக்கான அந்த நீதி வேண்டி நீங்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பயணத்திலே நான் சில கேள்விகளையும் கேட்டிருந்தேன். சில ஆவணங்கள் உங்களிடத்துல இருக்கிறதா, குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள் என்றால் அதற்கான அந்த கடிதங்கள் அல்லது அனுப்பியிருக்கக்கூடிய ஆவணங்கள் உங்களிடத்துல இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியையும் நான் கேட்டிருக்கிறேன். அதுக்கு நீங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நாடுவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். நாங்கள் தொடர்ச்சியாக உரையாடலாம். சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற போது உரையாடுவதற்கும் ஆவலாக இருக்கிறோம் என்பதோடு மிக்க நன்றி. அகலங்கு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருந்தோம். இன்றைக்கு அகலங்கு நிகழ்ச்சியிலே முக்கியமான விடய பரப்புகள் சார்ந்து நாங்கள் உரையாடி இருந்தோம். இன்றைக்கு காலத்தினுடைய தேவை அறிந்து, அதுவும் இந்த மருத்துவ உலகம் சார்ந்திருக்கக்கூடிய மக்களுடைய வாதி பிரதிவாதங்கள், இந்த சமூக வலைத்தளங்களிலே உரையாடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விடயங்கள் உரையாடப்பட்டு கொண்டிருக்கிற போது அவற்றோடு இணைந்ததாக நடைபெற்றிருக்கக்கூடிய சில சம்பவங்களையும் நாங்கள் கடந்த காலத்துக்கும் சென்று வந்திருக்கிறோம். ஏனென்றால் அண்மையில் தான் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சில குற்றச்சாட்டுகள் அவற்றுக்கான பதில்களையும் தேடியிருக்கிறோம். இப்படி இருக்க இவை போன்று இன்னும் உரையாடப்பட வேண்டிய முக்கியமான பல விடயங்களோடு சந்திக்கின்ற வரையிலே விடைபெற்றுக் கொள்கிறோம். சந்திக்கலாம் உறவுகளே.